அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தமது பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாத அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவிப்பு. சொத்துக்களை வெளிப்படுத்தாத நிறைவேற்று மற்றும் பதவிநிலை தரத்தைச் சேர்ந்த அரசு அதிகாரிகளின் சம்பளத்தை குறைக்க தீர்மானம். மூன்றாம் தரப்பின் பொறுப்பில் உள்ள சிறார்களுக்கு மாதாந்தம் 5000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் திட்டம் இன்று முதல் ஆரம்பம். யுக்ரைனுடனான போரை 50 நாட்களுக்குள் நிறைவு செய்வதற்கான உடன்படிக்கையை ரஷ்யா எட்டாவிடின் அந்நாட்டுக்கு 100க்கு 100% தீர்வை வரியை விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரிக்கை. அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். யுக்ரைனுடனான போரை 50 நாட்களுக்குள் முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் ரஷ்யா ஒரு உடன்பாட்டை எட்டவில்லையாயின் ரஷ்யா மீது கடுமையான வரிகளை விதிப்பதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். நேட்டோ நாடுகள் மூலம் யுக்ரைனுக்கு உயரக ஆயுதங்களை வழங்குவது குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அமெரிக்க ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். நேட்டோ தலைவர் மார்க் ரூட்டேயுடனான சந்திப்பின் பின்னர் யுக்ரைன் விரும்பியதை செய்ய முடியும் என்பதை உறுதிப்படுத்த விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். நேட்டோ மூலம் யுக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை வழங்க அமெரிக்கா தீர்மானித்துள்ளதாக நேட்டோ தலைவர் கூறியுள்ளார். ஐரோப்பியர்கள் அதற்கு பணம் செலுத்துவார்கள் எனவும் நேட்டோ தலைவர் மார்க் ரூட்டே தெரிவித்துள்ளதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் யுக்ரைனுக்கு என்ன ஆயுதங்கள் அனுப்பப்பட வேண்டும் என்பது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதியோ அல்லது நேட்டோ தலைவரோ கருத்து தெரிவிக்கவில்லை. மேலும் ஒப்பந்தத்தில் ஏவுகணைகள் மற்றும் அணுகுண்டுகள் என்பனவும் அடங்குவதாக நேட்டோ தலைவர் கூறியுள்ளார். ரஷ்யா யுக்ரைனுடன் சமாதான உடன்பாட்டை எட்டவில்லை என்றால் ரஷ்யாவின் பிற வர்த்தக பங்காளிகளை குறிவைத்து 100% இரண்டாம் நிலை வரிகளை விதிப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் எந்த ஒரு நாடும் அமெரிக்காவுக்கு அதன் தயாரிப்புகளை ஏற்றுமதி செய்யும் போது வரிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
What it needs to have to maintain, to be able to defend itself against Russia, but you don't want the Europeans to pay for it, which is totally logical.
குறித்த பொருட்களின் விலை மிகவும் உயர்ந்ததாக இருப்பதால் அமெரிக்க நிறுவனங்கள் அந்த பொருட்களை வாங்காது எனவும் பிற மலிவான மாற்றீடுகளுக்கு திரும்பும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி எச்சரித்துள்ளார்.
And this is building on the tremendous
இதன் அடிப்படையில் ரஷ்யாவும் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் பிற நாடுகளும் வரிகள் மூலமாகவும் இரண்டாம் நிலை வரிகள் விதிப்பதன் மூலமாகவும் தங்கள் வருமானத்தை இழக்க நேரிடும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனிடையே அமெரிக்க வரிகள் தொடர்பாக எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாட ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக அமைச்சர்கள் நேற்று கூடியிருந்தனர்.
கூட்டத்துக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஆணையாளர் மரோஸ் ஜெஃப்கோவிஸ் ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனிடையே இத்தாலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்டோனியோ தாஜனியும் இந்த விவகாரம் குறித்து தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் 21 பில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்களின் பட்டியலில் வரிகளை விதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் தயாராக உள்ளதாகவும் அவர் கூறினார். எனினும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் காண முடியும் என தான் நம்புவதாக அவர் கூறினார். இதேவேளை புதிய வரிகளால் ஐரோப்பிய சந்தைகள் சரிவை எதிர்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கைக்கான அமெரிக்க உயர்ஸ்தானிகர் ஜூலி சங், கொழும்பு மாநகர சபை மேயர் ராய்கலி பல்தசார் ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு நகரை மேலும் அபிவிருத்தி செய்வது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் முன்னெடுக்கும் பணிகளை கொழும்பு மேயர் ராய்கலி பல்தசார் பாராட்டினார். எதிர்கால நடவடிக்கைகளில் தாம் தமது ஒத்துழைப்பினை வழங்குவதற்கு எதிர்பார்ப்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றினூடாக தெரிவித்துள்ளார். இதனிடையே இலங்கைக்கான இந்தோனேஷிய தூதுவர் தேவி குஸ்டினா டோபினுக்கும் சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்னவுக்கும் இடையே பாராளுமன்ற கட்டட தொகுதியில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையிலான நீண்டகால மற்றும் நட்பு ரீதியான இருதரப்பு உறவுகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. பரஸ்பர நன்மைகளுக்காக இந்த உறவுகளை மேலும் பலப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை சபாநாயகர் எடுத்துரைத்தார். தற்போதைய அரசாங்கம் முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் நிலைநிறுத்துவதற்கும் கடுமையாக உழைத்து வருவதாகவும் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லாட்சி தொடர்பில் மிகுந்த கவனம் செலுத்தி வருவதாகவும் சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன கூறினார். தூதுவர் டாபின் இந்த முன்னேற்றங்களை வரவேற்றுள்ளதுடன் இலங்கை அரசாங்கம் முன்னோக்கி செல்வதற்காக நெருக்கமாக பணியாற்ற தாம் விரும்புவதாகவும் கூறியுள்ளார். நிறுவன பாதுகாப்பு மற்றும் பொறுப்பில் உள்ள 9191 சிறுவர்களுக்கு அரசாங்கத்தினால் சிறுவர் கொடுப்பனவொன்றை வழங்க இன்று முதல் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சிறுவர் ஒருவருக்காக மாதாந்தம் 5000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரங்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களத்தினூடாக இன்று முதல் இந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
நலத்தை நிலையங்களில், சீர்திருத்த பள்ளிகளில், அதாவது சிறுவர் பராமரிப்பு நிலையங்களில், சிறுவர் இல்லங்களில் இருக்கின்ற சிறார்களுக்கு அவர்களுடைய எதிர்காலத்தை கட்டியெழுப்பது நோக்கத்துடன் எங்கள் அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் முன்வைத்தவாறே இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதற்கு நாங்கள் நாளை தினம் ஆரம்பிக்க இருக்கின்றோம். வங்கி கணக்கு அர்த்த என்ற பெயரில் ஆரம்பிக்கப்படுது. அந்த அர்த்த என்ற பெயரில் ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த வங்கி கணக்கானது 5000 ரூபாய் நாங்கள் ஒரு சிறுவருக்காக ஒதுக்கீடு செய்கின்றோம். அதில் 2000 ரூபாய் அந்த வங்கி கணக்கில் வைக்கப்படும். 3000 ரூபாய் அவர்களுடைய மாதாந்த தேவைகளுக்காக அந்த அவர்களுடைய பராமரிப்பாளர்களுக்கு, அதாவது பாதுகாவலர்களுக்கு வழங்கப்படும். பாதுகாப்பு நிலையங்களில் இருக்கின்ற, சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளில் இருக்கின்ற, நன்னடத்தை நிலையங்களில் இருக்கின்ற, அதே போல நாங்கள் அனுமதிக்கப்பட்ட பாடசாலைகளில் கல்வி பெறுகின்ற அந்த கைவிடப்பட்ட பராமரிப்பு இல்லாமல் இருக்கின்ற சிறார்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும்.
பண்ணையாளர்களை தொழில் முனைவோராக மாற்றும் திட்டம் இம்மாதம் 20ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படும் என விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவிக்கின்றார். விவசாயம் மற்றும் கால்நடை துறையின் வீழ்ச்சி காரணமாக அதை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் பண்ணையாளர்களை தொழில் முனைவோராக மாற்றும் திட்டம் நடைபெற்று வருகின்றது.
කිරි ලීටර් 20ක් ඉක්මවා කිරි උත්පාදනය කරන කිරි ගොවිපළවල් 22,500ක් නිර්මාණය කරන්නත්, ඒ වගේම කිරි ලීටර් 40 ඉක්මවපු කිරි ප්‍රමාණයක් ගන්න ගොවිපළවල් 15,000ක් නිර්මාණය කරන්නත්, කිරි ලීටර් 100 ඉක්මවා කිරි නිෂ්පාදනය කරන ගොවිපළවල් 1200ක් නිර්මාණය කරන්නත් අපි සැලසුම් කරනවා.
20 லீட்டருக்கும் அதிகமான பால் உற்பத்தி செய்யும் 22,500 பால் பண்ணைகளை உருவாக்க நாம் நம்புகின்றோம். மேலும் 40 லீட்டருக்கும் அதிகமான பால் உற்பத்தி செய்யும் 15,000 பண்ணைகளை உருவாக்கவும், 100 லீட்டருக்கும் அதிகமாக பால் உற்பத்தி செய்யும் 1200 பண்ணைகளை உருவாக்கவும் எதிர்பார்க்கின்றோம். இதற்கு இணையாக முட்டை தொழில், கோழி தொழில், ஆடு தொழில் மற்றும் பன்றி தொழில் போன்ற இந்த தொழில்கள் தொடர்பான ஒரு திட்டமிட்ட திட்டத்தை நாங்கள் ஏற்கனவே தயாரித்துள்ளோம் என்பதை விவசாயிகளுக்கும் நாட்டின் முழு மக்களுக்கும் அறிவிக்கின்றோம்.
මීට සමාන්තරවම බිත්තර කර්මාන්තේ, කුකුල් මස් කර්මාන්තේ, එළු කර්මාන්තේ, සූකර කර්මාන්තේ මේ කර්මාන්ත වලට අදාළවත් අපි සැලසුම් සහගතව අපි ප්‍රකාශ කරනවා.
தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிப்பதற்காக பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்படுவதாக பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவிக்கின்றார்.
දැන් අපි පහුගිය අයවැය ඉදිරිපත් කරනකොට ජනාධිපතිතුමා පාර්ලිමේන්තුවේ පැහැදිලි කරා රටේ ආර්ථික තත්ත්වය ඉතාම අමාරු තත්ත්වයක තිබුණත්, බංකොලොත්භාවයේ තිබුණත් මේ රටේ ජනතාවට ජීවත් වෙන්න තියෙන සැලපෙන වැටුපක් නැති නිසා රාජ්‍ය සේවකයන්ගේ වැටුප අපි වෙනදා වගේ නිකන් අර එල්ලලා වැඩි කළේ නෑ.
நாம் கடந்த காலத்தில் வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி சமர்ப்பிக்கும் போது ஜனாதிபதி ஒரு விடயத்தை தெளிவாக கூறியிருந்தார். இந்த நாட்டின் பொருளாதாரம் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும், வங்குரோத்தடைந்த நிலையில் இருந்தாலும் இந்த நாட்டில் மக்கள் வாழ்வதற்குரிய சிறந்த சம்பளம் இல்லை என்பதால் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என்றார்.
ඒ කියන්නේ දීමනා හැටියට නෙවෙයි, මූලික වැටුපට එකතු කරලා වැඩි කළා. ඒවා අපි බණු පෙට්ටිය තියලා වගේ අත්හැර ජනතාවට ලබා දුන්නා. ඒ වෙලාවේ ජනාධිපතිතුමා කියපු එකක් තමයි රාජ්‍ය සේවකයන්ගේ වැටුප වැඩි කරනවා වගේම පෞද්ගලික අංශ සේවකයන්ගේ වැටුප වැඩි කරනවා වගේම මේ රටේ වැවිලි ක්ෂේත්‍රයේ ඉන්න වතුකම්කරුවන්ගේත් වැටුප වැඩි කරනවා කියන එකඟතාවය දුන්නා.
நாங்கள் வெறுமனே அதிகரிக்கவில்லை, கொடுப்பனவாக அதிகரிக்கவில்லை, அடிப்படை சம்பளத்தில் அதிகரித்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது போன்று தனியார் துறையினரின் சம்பளத்தை அதிகரிப்பது போன்று இந்த நாட்டின் பெருந்தோட்டத் துறையில் உள்ள தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதாக கூறினார்.
ඒකට අදාළ ක්‍රියාමාර්ග ගන්නවා කියලා ජනාධිපතිතුමා පැහැදිලි කළා. ඉතින් ඒකට අනුව අපි මේ වෙනකොට වැවිලි සමාගම් එක්ක සාකච්ඡා වටා ගණනාවක් දැරලා තියෙනවා මේ වැටුප වැඩි කිරීම සම්බන්ධව 1700ක දෛනික වැටුපක් ඔවුන්ට ලබා දෙන්න.
அது தொடர்பில் இணக்கப்பாட்டை வழங்கியதுடன் அது தொடர்பில் சரியான விடயத்தை தெளிவாக முன்னெடுப்பதாக ஜனாதிபதி கூறினார்.
ඒ සාකච්ඡාවල තාම අපිට නිකන් අවසාන තලයකට එන්න බැරි වුණා.
அது தொடர்பில் சம்பளத்தை அதிகரிப்பதற்காக பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் பல சுற்று கலந்துரையாடல்களை நடாத்தினோம்.
නමුත් ජනාධිපතිතුමාගේ විශේෂ අවධානය තියෙනවා. රජයක් හැටියට අපි මේ මොහොතේ කියන්නේ ඔවුන්ට අපි එකඟ වෙච්ච ආකාරයට 1700 වැටුප අනිවාර්යයෙන්ම ලබා දෙන්න අපි ඉදිරියේ කටයුතු කරන ඔවුන්ට ලබා දෙන්න.
நாளாந்த சம்பளமாக 1700 ரூபாய் சம்பளத்தை பெற்றுத் தருவதற்கு கலந்துரையாடுகின்றோம்.
ඒ සාකච්ඡාවල තාම අපිට නිකන් අවසාන තලයකට එන්න බැරි වුණා.
அந்த கலந்துரையாடல்களில் இறுதி தீர்மானத்திற்கு வர முடியவில்லை. இருப்பினும் ஜனாதிபதிக்கு இது தொடர்பில் அறிவித்துள்ளோம்.
ජනාධිපතිතුමාගේ විශේෂ අවධානය තියෙනවා.
ஒரு அரசாங்கமாக அவர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளம் வழங்குவதற்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற நாம் முயற்சிப்போம்.
රජයක් හැටියට අපි මේ මොහොතේ කියන්නේ ඔවුන්ට අපි එකඟ වෙච්ච ආකාරයට 1700 වැටුප අනිවාර්යයෙන්ම ලබා දෙන්න අපි ඉදිරියේ කටයුතු කරනවා කියන එක මේ මොහොතේ මතක් කරන්න කැමතියි.
சொத்துக்கள் வெளிப்படுத்தாத நிறைவேற்று மற்றும் பதவி நிலை தரத்தைச் சேர்ந்த அரசு அதிகாரிகளின் சம்பளத்தை இன்று முதல் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தெரிவிக்கின்றது.
சொத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் அரசு அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் ஜூன் 30ஆம் தேதியுடன் நிறைவடைந்துள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன குறிப்பிட்டார். இந்த காலப்பகுதிக்குள் உரிய அறிக்கைகள் சமர்ப்பிக்காத நிறைவேற்று மற்றும் பதவிநிலை தரத்தைச் சேர்ந்த அரசு அதிகாரிகளுக்கு 14 நாட்களுக்குள் அவற்றை சமர்ப்பிக்குமாறு குறிப்பிட்டு எச்சரிக்கை கடிதங்கள் அனுப்பப்பட்டிருந்தன. இந்த கால அவகாசம் நேற்றுடன் நிறைவடைந்ததாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதுவரையில் தங்களின் சொத்துக்களை வெளிப்படுத்தாத அதிகாரிகளின் பட்டியலை அரசு நிறுவனங்களின் பிரதானிகள் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிடம் வழங்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று முதல் உரிய அரசு அதிகாரிகளிடமிருந்து அபராதம் வசூலிக்கப்படவுள்ளது. இதன் அடிப்படையில் அதிகாரிகளின் அடிப்படை சம்பளத்தில் ஒரு நாளுக்கு 30இல் ஒரு பங்கு குறைக்கப்படும் என அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். கடந்த மார்ச் 31ஆம் தேதி வரையிலான காலப்பகுதிக்கான வருடாந்த சொத்துக்களின் அறிக்கைகள் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கோரப்பட்டிருந்தன. எதிர்வரும் காலங்களில் ஏனைய அரசு ஊழியர்களிடமிருந்தும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளுக்கான வெளிப்படுத்தலை கோருவதற்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். தமது நிறுவனம் வழங்கும் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாவிடின் அதற்கெதிராக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஆணைக்குழுவினால் வழங்கப்படும் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு அனைவரும் கட்டுப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டு கூறியுள்ளது. இது தொடர்பில் 17/2005.
சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. ஐநா ஈரான் மீது மீண்டும் தடைகளை விதித்தால் தக்க பதிலடி வழங்கப்படும் என ஈரான் தெரிவித்துள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகளை மீண்டும் விதித்தால் ஈரான் அதற்கு எதிர்வினையாற்றும் என அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சின் ஊடக பேச்சாளர் நேற்று தெரிவித்துள்ளார். தெஹ்ரானின் தற்போதைய நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். கடந்த வாரம் இடம்பெற்ற ஐரோப்பிய நாடுகளின் பாதுகாப்பு பேரவையின் கலந்துரையாடலில் அணுசக்தி ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் ஐரோப்பிய நாடுகள் ஸ்னோபேக் பொறிமுறையை பயன்படுத்தி ஈரான் மீது ஐநா தடைகளை மீண்டும் விதிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என பிரான்ஸ் வட்டாரங்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தன.
Marathon.
உலகின் மிக வயதான மரதனோட்ட வீரர் பௌஜா சிங் தனது 114வது வயதில் உயிரிழந்துள்ளார். இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தில் வசிக்கும் இவர் நடைபயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட வாகன விபத்தினால் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்தின் போது படுகாயமடைந்த இவர் ஜலந்தரில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். பௌஜா சிங்கின் வாழ்க்கை வரலாறு த டர்பன் டோர்னாட்டோ என்ற பெயரில் புத்தகமாக வெளியிடப்பட்டுள்ளது. அன்னாரது மறைவுக்கு பஞ்சாப் மாநில ஆளுநர் குலாப்சந்த் காட்ரியா உள்ளிட்ட பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.